Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்ட ரெசிபீஸ் எல்லாம் ஓரம் கட்டுற அளவுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் ஒரு ரெசிபி வேணும்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல அடிக்கனமான ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் 200 கிராம் அளவுள்ள mushroom வாங்கி மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணிக்கோங்க. பெரிய மஷ்ரூமாக இருந்தால் 4ஆக, சின்ன மஷ்ரூமாக இருந்தால் 2ஆக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. மஷ்ரூமை எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறதுங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மஷ்ரூமை நல்லா வதக்கிக்கோங்க. இது போல் அந்த தண்ணியெல்லாம் சுருங்கி இருக்கணும். மஷ்ரூமோட லைட்டாக அந்த பச்சை வாசனை மாறும். அந்த லெவல் வர வரைக்கும் வதக்குனா போதும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ பார்த்துக்கோங்க கலரை. இப்போது இது போல் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். குடமிளகாவும் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி அதனோட மடல்களை பிரித்து எடுத்து நான் சேர்த்துருக்கேன். குடமிளகா பச்சை கலரில் பெருசாக ஒன்றே ஒன்று இருந்தது, அதில் இருக்க விதைகள்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட மஞ்சள் கலர் குடமிளகா, சிவப்பு கலர் குடமிளகா இருந்ததுன்னா அதை இதில் சேர்த்துட்டு தீயை மிதமாக வச்சுக்கிட்டு லைட்டாக அது வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கலரும் மாறக்கூடாது, அதனோட அந்த ஸ்ட்ரெச்சரும் மாறக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவாக தூளுப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த உப்பு காய்கறிகள் எல்லாம் நல்லா ஊறும். உங்களுக்கு தெரியுதா அந்த வித்தியாசம்? லைட்டாக வதங்கணும், ஆனால் கலர் மாறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இதில் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு மசாலா தூள், அது என்னென்னு நான் சொல்கிறேன். காரத்துக்கு தனி மிளகாய் தூள் இருந்ததுன்னா அரை டேபிள் ஸ்பூன், அப்படி இல்லை கலர் நல்லா வேணும்னு நினச்சிங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள காஷ்மீரி மிளகாய் தூள். நான் சேர்த்த அந்த மசாலா தூள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா தூள். உங்ககிட்ட மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா இல்லை பிரியாணி மசாலா எது இருந்தாலுமே பரவாயில்ல, உங்களோட ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஊற விட்டுடுங்க. இதுக்கு மேலே வதக்கக்கூடாது. காய்கள்லாம் க்ரன்ச்சியாக இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதே போல் வதக்கிட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஊற விட்டுடுங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஊறினா நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் ஊறினா கூட பரவாயில்ல. நீங்கள் கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை செஞ்சு எடுத்து தனியாக வச்சுருங்க. இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் கிட்டத்தட்ட 6லேருந்து 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா முழுசாகவே தாளிச்சுக்கோங்க. பட்டை, கிராம்பு, பச்சை ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், கல்பாசி இதெல்லாம் உங்களோட விருப்பப்படி 2 2 3 3 சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்க வெங்காயம் 3 வெங்காயம் இது போல் விழுத அரைச்சி எடுத்து வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க பாத்திரம் அடி அகலமாகவும் இருக்கும் உயரமாகவும் இருக்கும். அதாவது ஒரு 7.5 லிட்டர் கொள்ளளவு இருக்க குக்கர் தான் எடுத்திருக்கேன் நான். ப்ரெஷர் குக் பண்ண போகிறது கிடையாது. நம்ம இதெல்லாம் தாளிக்கும் பொழுது மேலே வெளியில் தெறிக்காமல் இருக்கும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஹைட்டான பாத்திரமாக நான் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும், அதனால் நடுவில் நடுவில் கலந்து விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இஞ்சும் பூண்டும் சமமான அளவு சேர்த்து அரைச்ச இந்த பேஸ்ட்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் இஞ்சி அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. பூண்டோட அளவு அதிகமாக இருந்ததுன்னா பரவாயில்ல. சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா திரும்பவும் இது சுருங்க ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் தக்காளி விழுது சேர்க்கணும். 3 பெரிய சைஸில் இருக்க தக்காளி, நல்லா பழமான தக்காளி, கலர்ஃபுல்லாகவும் இருக்கட்டும். அதை நைஸான விழுதை அரைச்சி எடுத்து இதில் சேர்த்து வதக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தீயை மிதமாக வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் தக்காளியோட அந்த சாரெல்லாம் வெளியில் நமக்கு தெறிக்காமல் இருக்கும், இல்லைன்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும். எண்ணெய் இது போல் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. கிட்டத்தட்ட 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் ஆகும் தக்காளி பச்சை மணம் போயிட்டு நல்லா வதங்கி வரதுக்கு. நல்லா நடுவில் கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமுமே நல்லா நமக்கு கரெக்டாக வதங்கி வரும். இந்த சமயத்தில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்க்கிறேன். கடையில் வாங்குகிற தூளாக இருந்தால் இதில் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். குழம்பு மிளகாய் தூளில் நம்ம சீரகம், மிளகு, சோம்பு எல்லாமே சேர்த்து அரைச்சிருப்போம். அதனால் அதை சேர்த்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு இதில் சேர்த்துடுங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு பாருங்கள். தண்ணியோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. தண்ணி நம்ம பிறகு சேர்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த கிரேவி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இருந்தாலும் இந்த மசாலாவோட பச்சை மணம்லாம் மாறணும், அதுக்காக கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணுன்றதுக்காக 100 ml அளவுள்ள தண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேன். முழு கரம் மசாலா சேர்க்கும் பொழுது பிரிஞ்சி இலை இருந்ததுன்னா அது கூட சேர்த்துக்கலாம். நான் இலை சிலதுக்கு தான் சேர்ப்பேன், சிலதுக்கு சேர்க்க மாட்டேன். ஏன்னா இலைகள் உடஞ்சிச்சுன்னா பிள்ளைங்க சாப்பிடும்போது டிஸ்டர்பாக இருக்கும். அதனால தான் இப்போ தட்டு போட்டு மூடி மிதமான தீயில் ஒரு 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டேன். இது போல் எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் பச்சை மணமும் மாறி இருக்கும், நம்ம செய்கிற கிரேவியும் நல்லா சுவையாக இருக்கும் நமக்கு. இது போல் ஒரு கன்சிஸ்டன்சி வந்த பிறகு இதில் நல்லா தாராளமாக பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எவ்வளவு இருக்கோ, நீங்கள் எவ்வளவு பேருக்கு சமைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குறைவாக இருந்துச்சு, அதனால் 100 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். 1/4 கிலோ அளவு வரைக்கும் கூட நீங்கள் சேர்க்கலாம். பச்சை பட்டாணி சேர்த்த உடனேயே இதில் 1 டீஸ்பூன் அளவுள்ள சர்க்கரை சேர்த்துக்கோங்க.
சர்க்கரை சேர்க்கறதுனால இந்த கிரேவியோட அந்த டேஸ்ட்டும் நல்லா நமக்கு தூக்கி கொடுக்கும். பச்சை பட்டாணியும் கலர் மாறாமல் நல்லா இருக்கும். பொதுவாக நம்ம கிரேவிலாம் செய்யும் பொழுதோ இல்லை காரக்குழம்பு வைக்கும் பொழுதோ அதில் வெள்ளைக்கட்டி சேர்ப்போம், நாட்டு சர்க்கரை சேர்ப்போம். இது போல் கிரேவி செய்யும் பொழுது சர்க்கரை சேர்ப்போம். அது ஏன்னா அந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாத்தையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி என்ஹான்ஸ் பண்ணி தரும் இந்த இனிப்பு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு திரும்பவும் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இதை மிதமான தீயில வேக விட்டுடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெஜிடபிள்ஸை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட போகிறோம். இந்த வெஜிடபிள்ஸை இது போல் நம்ம செஞ்சு அதுக்கப்புறம் சேர்க்கறதுனால இதில் நல்லாவே காரம், உப்பு எல்லாம் ஊறி இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லையும் இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ண புலாவ் ரெசிபீஸ்க்கோ இல்லை வேறு ஏதாவது அந்த சப்பாத்தி, காரம் இல்லாத டிஃபன் வகைகள் நீங்கள் சாப்பிட்ணுன்னாலும் அதுக்கு இந்த சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான், பரோட்டா, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் இந்த கிரேவி. எல்லா வகை புலாவோடையுமே நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுடுங்க. இதில் சேர்த்த எண்ணெயெல்லாம் நமக்கு பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நம்ம சுருங்க விடணும். அதோட இந்த காயில் இருக்க அந்த மசாலாவோட பச்சை மணம் கொஞ்சம் மாறணும். அதுக்காக இப்போ பாருங்கள், சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு கலரும் நல்லா சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. இதில் நம்ம எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸுமே யூஸ் பண்ணல. ஆனால் கிரேவி எந்தளவு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கடைகளில் இந்த கிரேவியை நீங்கள் ஒரு பவுல் ஆர்டர் பண்ணி சாப்பிடணுனாலே ஒரு நல்ல ஒரு பிராண்டட் ஹோட்டலில் சாப்பிட்ணும், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ணுன்னா கிட்டத்தட்ட 280லேருந்து 380 வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் அதை 2 பேர் தான் சாப்பிட முடியும். இந்த அளவுகளில் நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது கிட்டத்தட்ட நம்ம ஃபேமிலியில் இருக்க 4-5 பேருமே சாப்பிட்லாம். லாஸ்ட்டில் இறக்குற பக்குவம் வர சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துட்டு 2 கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை சேர்த்துட்டு, கசூரி மேத்தி வீட்டில் இருந்ததுன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நார்த் இந்தியன் கிரேவிஸோட அந்த ஃப்ளேவர் கிடைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கசூரி மேத்தி சேர்க்கலாம். இல்லை அவசரத்துக்கு வீட்டில் செய்யும்பொழுது கசூரி மேத்தி இல்லை அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சேர்த்து எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விட்டாச்சு. இதே சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கிரேவியை யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்ச நேரம் எனக்கு இது சுருங்கட்டும்னு நினச்சிங்கனாலும் சுருங்க விட்டுக்கலாம். அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு கடாய் மஷ்ரூம், கேப்சிகம், பட்டாணி எல்லாம் சேர்த்த மசாலா ரெசிபி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ரெசிப்பியை இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். டேஸ்ட் உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். ஒரு மிதமாக ஆறின பிறகு இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் இந்த பக்குவத்தில் கிரேவி இருக்குது. உண்மையிலேயே இது சப்பாத்தி, பூரி, நான்கெல்லாம் ஒரு அட்டகாசமான சைடிஷ் ரெசிபிங்க. வீடியோ கொஞ்சம் லாங்காக இருந்தாலும் நான் சொன்ன இந்த மெத்தட் படி ஆஸ் it is அப்படியே ஃபாலோ பண்ணி இந்த கிரேவியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். உண்மையிலேயே டேஸ்ட் வேறு லெவல் தாங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் சப்பாத்தி, பூரி, நான்கு ஒரு முறை உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. Thank you friends.